தொடர்ந்து விரைவுச் செய்திகளை பார்க்கலாம். காஷ்மீர் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவோர் மீது மாநில அரசுகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் narendra modi கேட்டுக் கொண்டுள்ளார். உத்தரப்பிரதேசம் சென்ற அவர் kasi viswanath கோவிலை அழகுபடுத்தும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் லக்னோவில் நடந்த கூட்டத்தில் பேசிய மோடி, புத்தியில்லாத சிலர் காஷ்மீரிகளை தாக்கியதாகவும் உடனடியாக அவர்கள் மீது உத்தரப்பிரதேச அரசு நடவடிக்கை எடுத்ததாகவும் கூறினார். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் மாநில அரசுகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாட்டில் ஒருமைப்பாடு காக்கப்படுவது அவசியம் என்றும் கூறினார். congress கட்சி ஆட்சிக்கு வந்தால் மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்படும் என்றும் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் பெண்களின் பாதுகாப்புக்காக சிறப்பு அதிகாரி நியமிக்கப்படுவார் என்றும் congress கட்சித் தலைவர் rahul gandhi கூறியுள்ளார். ஒடிசா மாநிலம் கோராபுட்டில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய ராகுல், மகளிருக்கு போதிய பிரதிநிதித்துவம் தர வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக கூறினார். மேலும் பெண் சிறு குறு தொழில் முனைவோருக்கு நிதிக்கழகம் உருவாக்கப்படும் என்றும் ராகுல் கூறினார்.
டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏ வீட்டில் நடத்தப்பட்ட வருமான வரி சோதனையில் கணக்கில் வராத இரண்டரை கோடி ரூபாய் பணம் சிக்கியுள்ளது. டெல்லி உத்தம் நகர் தொகுதி எம்எல்ஏவாக உள்ள நரேன் பல்யான் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வருமான வரித்துறைக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அவரது வீடு, அலுவலகங்களில் நடத்தப்பட்ட சோதனைகளில் இரண்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணம் பறிமுதல் செய்யப்பட்டது.
பிரதமர் மோடி, பாஜக தலைவர் அமித்ஷா தலைமையில் அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான பணிகள் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டன. கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் arun jaitley, சுஷ்மா சுவராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாலக்கோட்டில் விமானப்படை தாக்குதல் பற்றி எதிர்க்கட்சிகள் விளக்கம் கேட்டு வரும் நிலையில் பாஜகவின் இந்த நாடாளுமன்ற கூட்டம் அவசரமாக நடைபெற்றது.
உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவின் மனைவி டிம்பிள் யாதவ் அம்மாநிலத்தின் கனோஜ் பகுதியில் போட்டியிட உள்ளார். மகளிர் தினத்தை ஒட்டி நாடாளுமன்ற தேர்தலில் சமாஜ்வாடி கட்சி சார்பில் போட்டியிடும் மூன்று பெண் வேட்பாளர்களை அக்கட்சி நேற்று அறிவித்தது. இதில் கட்சியின் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான அகிலேஷ் யாதவின் மனைவி டிம்பிள் யாதவும் ஒருவர். ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டிம்பிள் யாதவ் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கனோஜ் தொகுதியில் களமிறங்குகிறார்.
போலியோ சொட்டு மருந்து முகாம் நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ளது. இளம்பிள்ளை வாதம் எனப்படும் போலியோ நோயை ஒழிக்க ஆண்டுக்கு இருமுறை சொட்டு மருந்து வழங்கப்படும். அதன்படி நாடு முழுவதும் அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அங்கன்வாடி மையங்கள், விமான நிலையம், ரயில் மற்றும் பேருந்து நிலையங்களிலும் நாளை சொட்டு மருந்து வழங்கப்படும். தமிழகத்தில் நாற்பதாயிரம் முகாம்கள் மூலம் எழுபத்தி இரண்டு லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
புல்வாமா தாக்குதலில் உயிர்நீத்த வீரர்களின் குடும்பங்களுக்கு ஒரு கோடி வழங்கப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளதற்கு சிஆர்பிஎஃப் வீரர் சுப்பிரமணியனின் குடும்பத்தினர் நன்றி தெரிவித்தனர். காஷ்மீர் மாநிலம் புல்வாமாவில் கடந்த மாதம் நிகழ்ந்த பயங்கரவாதிகளின் தாக்குதலில் தமிழகத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மற்றும் சிவச்சந்திரன் உட்பட நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் உயிர் தியாகம் செய்தனர். இந்நிலையில் உயிரிழந்த நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்களின் குடும்பத்தினருக்கு ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதற்கு சுப்பிரமணியன் குடும்பத்தினர் நன்றி தெரிவித்தனர். எனினும் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் மகன் இல்லாதது வேதனை அளிப்பதாக சுப்பிரமணியனின் தந்தை கணபதி கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
இருந்தாலும் மத்திய அரசு அறிவிச்சதுக்கு நன்றி தெரிவிக்கும். ஆனால் எங்கள் பிள்ளை திருப்பி தர முடியாதுல்ல, தர மாட்டாங்கல்ல யாரும். எங்கள் பிள்ளை இருந்ததுன்னா எங்களுக்கு எவ்வளவோ உதவியாக இருக்கும். எத்தனை ரூபா கோடிக்கணக்கில் ரூபா கொடுத்தாலும் எங்களுக்கு என்னத்துக்கு ஆக போகுது?
பாஜக ஆட்சி காலத்தில்தான் தீவிரவாத தாக்குதலும் பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறலும் அதிகரித்திருப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி விமர்சித்துள்ளார். கோவையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சீதாராம் யெச்சூரி கலந்து கொண்டு பேசினார். பாஜக ஆட்சியில் கடந்த ஓராண்டில் மட்டும் ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் வேலை இழந்துள்ளதாக கூறிய அவர், பண மதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி போன்றவற்றால் ஏராளமான சிறு தொழில்கள் அழிந்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். ரஃபேல் விவகாரத்தில் பொதுமக்களின் பணம் எவ்வாறு அளிக்கப்பட்டுள்ளது என்பது தெரிய வந்திருப்பதாகவும் சீதாராம் யெச்சூரி விமர்சித்தார்.
மீதி சில்லறை கேட்டதற்காக மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் ஓடும் பேருந்திலிருந்து இறக்கப்பட்ட சம்பவம் கோவையில் நடந்துள்ளது. திருப்பூர் காங்கேயம்பாளையத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி ஷர்மிளா காந்தி அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனை செய்து வருகிறார். நேற்று பிற்பகல் டவுன் ஹாலிலிருந்து டிஎஸ்பி அலுவலகம் செல்வதற்காக டிக்கெட் எடுத்துள்ளார். ஆறு ரூபாய் டிக்கெட்டிற்கு பத்து ரூபாய் வழங்கிய நிலையில் மீதி நான்கு ரூபாய் சில்லறையை கேட்ட ஷர்மிளா தரக்குறைவாக பேசிய நடத்துனர் ஒரு பெண் இவ்வளவு தூரம் வாய் பேசக்கூடாது என கூறி ஓடும் பேருந்திலிருந்து இறக்கிவிட்டார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் ராஜாமணி உறுதியளித்தார். சர்வதேச மகளிர் தினத்தில் மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு நேர்ந்த துயரம் அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் வெளிநாடுகளிலிருந்து கடத்தி வந்த நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். துபாய் மற்றும் இலங்கையில் இருந்து வந்த பயணிகளின் உடைமைகளை சோதனை செய்தபோது அதில் ஒன்றே கால் கிலோ தங்கம் இருந்ததை அதிகாரிகள் கண்டறிந்தனர். இதேபோல் துபாயிலிருந்து கடத்தி வரப்பட்ட இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான சிகரெட்களையும் சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக பயணிகளிடம் விசாரணை நடத்திய அதிகாரிகள் சென்னையிலிருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெளிநாட்டு பணத்தையும் பறிமுதல் செய்து இப்ராஹிம் என்பவரிடம் விசாரிக்கின்றனர்.
சென்னையில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு ஸ்டாம்ப் மற்றும் சாக்லேட் வடிவிலான போதைப் பொருட்களை சப்ளை செய்து வந்த நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில் அண்மை காலமாக எளிதில் யாரும் கண்டறிய முடியாத வடிவிலான போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. வெளிநாட்டில் இருந்து கடத்தி வரப்படும் ஸ்டாம்ப் வடிவிலான எல்எஸ்டி போதைப் பொருள், எக்ஸ்டசி போதை மாத்திரைகளை சென்னை ஆலந்தூர் பகுதியில் உள்ள ஒருவர் விற்பனை செய்வதாக போதைப்பொருள் தடுப்பு குற்ற புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு விரைந்து சென்ற போதைப்பொருள் தடுப்பு குற்ற புலனாய்வு பிரிவு போலீசார் கார்த்திக் ஆனந்தன் என்பவரை கைது செய்தனர். அவரிடம் இருந்து முப்பது எல்எஸ்டி ஸ்டாம்ப் போதைப் பொருட்களும் நாற்பத்தி ஐந்து எக்ஸ்டசி போதை மாத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. ஸ்டாம்ப் வடிவில் இருக்கும் எல்எஸ்டி என்ற போதைப் பொருளை அடிநாக்கில் ஒட்டிக்கொண்டால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைய கரைய போதையேறும் என கூறும் போலீசார் இதை புத்தகம் அல்லது மணிப்பர்ஸ் ஆகியவற்றில் மறைத்து வைத்து எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் சென்று பயன்படுத்துவதாக தெரிவிக்கின்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட கார்த்திக் ஆனந்தனிடம் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தொடர்ந்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல்லில் மத்திய அரசு திட்டத்தின் பெயரை கூறி பல லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட தொண்டு நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். நேருஜி நகரில் சுருதிரயா மியூசிக் ஃபவுண்டேஷன் என்ற தொண்டு நிறுவனத்தை நடத்தி வரும் முத்துக்குமார் மற்றும் சுருதி ஆகியோர் மத்திய அரசு திட்டத்தின் கீழ் மரவள்ளி சாகுபடி செய்ய ஏக்கருக்கு பத்து லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தருவதாக கூறியுள்ளனர். இருபத்தி ஐந்து சதவிகிதம் மானியமும் கிடைக்கும் என்பதால் கடன் வாங்கி தருவதற்காக பத்தாயிரம் ரூபாயும் நிலத்தின் ஆவணங்களையும் வாங்கியுள்ளனர். பணம் மற்றும் நில ஆவணங்களை கொடுத்து பல மாதங்கள் கடந்த பின்னரும் கடன் கிடைக்காததால் அதிருப்தி அடைந்த விவசாயிகள் தொண்டு நிறுவனத்தை அணுகிய போதுதான் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்துள்ளனர். சென்னையை அடுத்த பூவிருந்தவல்லியில் நடைபெற்ற விழாவில் அமைச்சர் பாண்டியராஜன் எம்ஜிஆர் பட பாடலை பாடி அசத்தினார். ஜெயலலிதாவின் எழுபத்தோராவது பிறந்த நாளையொட்டி பூவிருந்தவல்லியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் எம்ஜிஆர் நடித்த அடிமை பெண் படத்தில் இடம்பெறும் தாயில்லாமல் நான் இல்லை என்ற பாடலை பாடி மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், நம் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
அமராவதி அணையின் நீர்மட்டம் குறைந்து குட்டை போல காட்சியளிப்பதால் கோடைக்கு முன்பே மூன்று மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள இந்த அணையின் மூலம் ஒரு லட்சம் ஏக்கர்களுக்கு மேற்பட்ட நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தொன்னூறு அடி உயரம் கொண்ட அணையின் நீர்மட்டம் தற்போது இருபத்தி ஐந்து புள்ளி நான்கு ஏழு அடியாக குறைந்துள்ளது. இதில் பதினைந்து அடிக்கும் மேல் வண்டல் மண் நிறைந்துள்ளது. அமராவதி கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் திருப்பூர், கரூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் பயன்பெறுகின்றன. எனவே அணையை தூர்வாரி எதிர்வரும் காலத்தில் பதினைந்து அடி நீரை கூடுதலாக சேமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அருகே பத்தாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக அரசு பள்ளி ஆசிரியரை பொதுமக்கள் கடுமையாக தாக்கினர். சிறுமதுரை கிராமத்தில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் சிறப்பு வகுப்பில் கலந்து கொண்ட மாணவியிடம் கிருஷ்ணன் என்ற ஆசிரியர் பாலியல் ரீதியாக அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த பொதுமக்கள் ஆசிரியரை கடுமையாக தாக்கி வகுப்பறைக்குள் பூட்டி வைத்தனர். இதுகுறித்து திருவெண்ணைநல்லூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலில் நள்ளிரவில் நடைபெற்ற வலிய படுக்கை பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். ஆண்டிற்கு ஒருமுறை நடைபெறும் மாசி திருவிழா சிறப்பு பூஜையில் பங்கேற்று வழிபடுவதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கேரளாவிலிருந்தும் பக்தர்கள் குடும்பத்துடன் குவிந்திருந்தனர். பூஜையின் போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உற்பத்தியாகும் பலாப்பழம், மாம்பழம், விதவிதமான வாழைப்பழங்கள் என ஏராளமான கனிகளை பகவதி அம்மன் முன்பு படைத்து சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது.
தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் நடுசாலையில் ஒருவர் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. சனத் நகரை சேர்ந்த தொழிலதிபர் வெங்கடேஷ் குப்தா தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதால் விரக்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வீட்டில் இருந்து பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு வெளியே வந்த வெங்கடேஷ் குப்தா வீட்டு வாசலிலேயே தீ வைத்துக் கொண்டார். அவரை காப்பாற்ற யாரும் வராததால் உயிரிழந்தார்.
இந்திய ரிசர்வ் வங்கி ரெபோ வட்டி விகிதத்தை குறைக்கும் பொழுது வீட்டுக்கடன், வாகன கடன் மீதான வட்டி விகிதம் குறைக்கப்படுவது போல் வங்கி சேமிப்பு கணக்கின் வட்டியிலும் மாற்றம் செய்யப்படும் என்று பாரத ஸ்டேட் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த நடைமுறை மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் வீட்டுக்கடன், வாகன கடன்கள் வரிசையில் வங்கி சேமிப்பு கணக்கு மற்றும் குறுகிய கால கடன்களின் வட்டியும் சேர்க்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேமிப்பு கணக்குகளில் ஆண்டு வட்டியாக மூன்று புள்ளி ஐந்து சதவிகிதம் வழங்கப்படுகிறது. ஒரு லட்சத்திற்கு மேல் பணம் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த நடைமுறை பொருந்தும் என்றும் பாரத ஸ்டேட் வங்கி அறிவித்துள்ளது. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் மோசடி நடைபெற்ற பிறகும் பண பரிவர்த்தனையில் பயன்படுத்தப்படும் ஸ்விஃப்ட் முறையை வலுப்படுத்தாமல் இருப்பதாக கூறி முப்பத்தாறு வங்கிகளுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி எழுபத்தோரு கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. இந்த பட்டியலில் பாரத ஸ்டேட் வங்கி, பேங்க் ஆஃப் பரோடா போன்ற பொதுத்துறை வங்கிகள், ஐசிஐசிஐ, யெஸ் பேங்க் போன்ற தனியார் வங்கிகள் மற்றும் எச்எஸ்பிசி போன்ற வெளிநாட்டு வங்கிகளும் உள்ளன. இந்திய ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தல் படி பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்பதற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. உங்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று நாற்பத்தொன்பது வங்கிகளிடம் விளக்கம் கேட்ட ரிசர்வ் வங்கி தற்போது முப்பத்தி ஆறு வங்கிகளுக்கு இந்த அபராதத்தை விதித்துள்ளது.
மலேசியாவில் முதலையை சுத்தியால் அடித்துக் கொன்ற காட்சி வெளியாகியுள்ளது. போர்னியோ கடல் பகுதியில் மீனவர்கள் சிலர் வலை விரித்திருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக முதலை சிக்கியது. பத்து அடி நீளம் கொண்ட அந்த முதலையை வலையிலிருந்து விடுவிக்க முடியாததால் வலை முற்றிலும் சேதமடைந்தது. இதனால் ஆத்திரமடைந்த மீனவர் ஒருவர் தான் வைத்திருந்த சுத்தியால் முதலையின் தலையில் கடுமையாக தாக்கியதில் முதலை உயிரிழந்தது.